Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப கோபமாக, ரிஷி என்னை நீ அவமானப்படுத்தணும்னு நினைச்சல, நீ தான் அவமானப்பட போற அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் ஸ்டேஷனில் பணம் வச்சுட்டு வந்தாங்கல்ல, அந்த விஷயமா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi வந்து Paraman எடுத்து கொடுத்த அந்த புடவையை கட்டிட்டு வராங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க. அதை பார்த்து Paraman அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இது எங்கள் அப்பா எடுத்து கொடுத்த புடவை, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை கட்டிக்கிட்டு தான் நான் கோயில் திருவிழாவுக்கு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் Ilamathi சொல்கிறாங்க. பரமனுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் Ilamathi போனதுக்கப்புறம் அப்படியே சத்தம் போட்டு அதை சந்தோஷமாக அந்த கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. இப்போ Ilamathi வந்து என்னாச்சு உனக்கு, எதுக்கு இவ்வளோ சத்தம் போடுற, நான் பயந்துக்கிட்டேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு போகிறாங்க. அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த புடவை நான் எடுத்து கொடுத்த புடவை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாது, எங்கள் அப்பா எடுத்து கொடுத்த புடவை, சீச்சி போ, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப க்யூட்டாக பேசிட்டு போகிறாங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தோம்னா ரிஷியை பார்க்கறதுக்கு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள்லாம் வராங்க. வந்து செக் பண்ணி பார்க்கும்போது ராங், அதாவது தப்பான தகவல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் ரிஷி எப்படி தப்பிச்சாங்க அப்படின்னு பேக்ரவுண்டில் காட்டும்போது ஏற்கனவே நம்ம யோசிச்ச மாதிரி அந்த பக்கத்து கொசு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு தட்டில் போட்டு அந்த வேப்பலையெல்லாம் எரிச்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்குள்ளார தான் ரிஷி அந்த பணத்தை போட்டுருவார். இப்போ மறுபடியும் இங்கே Paraman Ilamathi யை தான் காட்டுறாங்க. Paraman மறுபடியும் சத்தம் போட்டதுமே Ilamathi பார்க்க வராங்க. என்னாச்சு உனக்கு, என்ன சத்தம் போட்டுருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து ஸ்வீட்லாம் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திருவிழா கிளம்புறேன் அப்படின்னு. இப்போ Paraman அப்படியே மனசுக்குள்ளார ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட போலீஸ் ஸ்டேஷனில் யோசிச்சு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பரமனை எப்படியாவது கதையை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி, இப்போ கோயில் திருவிழாவுக்கு வரும்போது கதையை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வீட்டை காட்டுறாங்க. லீலா வந்து அவங்க ப பொண்ணுங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, அதாவது வந்து நர்மதா மைனா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுறாங்க, சீக்கிரமாகவே கோயிலுக்கு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மனசுக்குள்ளார Ilamathi வந்து அவமானப்படுறதை பார்க்கறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய திட்டம் போட்டு வச்சிருக்காங்களா, அந்த திட்டத்தை பற்றி மைனா கிட்ட சொல்கிறாங்க. நர்மதா கிட்ட தான் சொல்ல மாட்டாங்களா, நர்மதா தான் நல்லவங்க இல்லையா, அதனால் சொல்லல. இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளார வந்து உட்காந்துருக்கும்போது பார்த்தோம்னா ஊர் பெரியவங்கலாம் வராங்க. அவங்க எதுக்கு வராங்க அப்படின்னாக்கா Ilamathi யை வந்து அந்த திருவிழாவுக்கு அந்த கூப்பிடுறதுக்காக, மரியாதை செய்யறதுக்காக எல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்போ Ilamathi யை வந்து காந்திமதி கூப்பிடுறாங்க. Ilamathi வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி பேசுகிறாங்க. இப்போ Ilamathi யும் சரின்னு சொல்லி சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாலும் இப்போ Ilamathi ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ ஊர் திருவிழாவுக்கு முதல் மரியாதை நான் தான் எடுத்துக்கணுமா, இல்லை நான் சொல்கிற வேற யாருக்கும் அந்த முதல் மரியாதை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு ஊர் பெரியவங்க கேட்டதுக்கப்புறம் இல்லை தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி செய்யலாம், ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்கு, ஒருத்தவங்களுக்கு முதல் மரியாதைன்னு முடிவு செஞ்சுருந்தாங்க, அவங்க அவங்க வந்து உடம்பு சரியில்லைன்னதுனால அவங்க வேற ஒருத்தவங்களை சொன்னாங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் அதை கேட்டு கேட்டுக்கிட்டு Ilamathi அமைதியாக இருந்துடுறாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த லீலா வந்து மனசுக்குள்ளார உனக்கு எப்படி முதல் மரியாதை கிடைக்கும், உன்னை அவமானப்படுறதுக்கு தான் நான் நிறைய வேலை செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்டில் ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே Paraman புடவை வாங்கிட்டு வந்து வச்சிருந்தார்ல, ரிஷி இவங்கெல்லாம் வந்தாங்கல்ல, அந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்து பரமனோட ஒரு வீட்டுக்குள்ளார வந்து அந்த புடவையை பார்த்துட்டு அவங்க அப்பா தான் வாங்கிட்டு வந்து வச்சு அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அந்த பேக் மேலே தானே கிடந்துச்சு, அந்த புடவை மேலே பார்த்தா ஒரு கெமிக்கல் தடவுறாங்க. அந்த கெமிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நெருப்பு பக்கத்தில் இருந்துச்சுன்னா டக்குன்னு பற்றிக்கிற மாதிரி ஒரு கெமிக்கலாக இருக்குது.
இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பெரிய அவசியம் பாவம். இதில் இந்த மாதிரி கெட்ட விஷயத்தை காட்டும் போது தான் எனக்கு சரியான கோவம் வருது. நல்ல விஷயத்தை எவ்வளவோ இருக்குது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் காட்டவே கூடாது. அந்த கெமிக்கலை வந்து தடவி வச்சுட்டு போயிடுறாங்க. உடனே பார்த்தா இந்த கெமிக்கல் இருக்கிறதுனால நீ திருவிழாவுக்கு போகும்போது உன் மேலே டக்குன்னு தீ பிடிச்சிக்கு நீ அவமானப்படுவே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து லீலா கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தா Paraman வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்து அந்த புடவை அழகா இருக்குது, நம்ம இப்போ வந்து Ilamathi யை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டுடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இல்லை இல்லை Ilamathi தான் கல்யாணம் வேணாம்னு சொன்னாங்களே, இந்த நேரத்தில் எப்படி பேசுறது அப்படின்னும். இன்னொரு பக்கத்து முதல் மரியாதை வேற இவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அந்த பக்கத்து கலாமா வேற கோவத்தில் இருக்காங்க, என்ன நடக்குமோ தெரியல, சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்னைக்கான எபிசோடில் லென்த்தியாக வந்து விஷயம் இருந்ததுனால தான் கொஞ்சம் மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, கோச்சிக்காதீங்க. ஆனால் இன்னைக்கான எபிசோட் சூப்பராக இருந்துச்சு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.